வணக்கம், ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு வந்து ஒரு ஷார்ட்ஸ் பார்த்தேன். நான் எப்பவுமே ஷார்ட்ஸ் பார்த்ததெல்லாம் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் எனக்கு இது ரொம்ப வித்தியாசமான தலைப்பாக இருந்தது. அது என்னன்னு பார்ப்போமா? பிள்ளைகளை திட்டுற வீட்டில் பெருமாள் என்ன செய்வார் தெரியுமா அப்படின்ற ஒரு, குழந்தைங்களை திட்டுற வீட்டில் பெருமாள் என்ன செய்வார் தெரியுமா அப்படின்ற தலைப்பு இருந்தது. என்ன செய்வார் பெருமாள்? ஒரு சமயம் குழந்தைங்கள நம்ம திட்டினா பெருமாள் நம்மளை தண்டிப்பாரோ? இது எதிரா வம்பா போச்சு. குழந்தைங்கள நம்ம திட்டாமல் இருக்கோமா? திட்டின்னு தானே இருக்கோம். நமக்கு ஒரு சரி அது என்ன தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ கண்டினியூ பண்ணேன். ஷார்ட்ஸ் பார்த்தேன். பார்த்தோன்னே அவர் சொன்னார், குழந்தைங்களை திட்டுற வீட்டில் பெருமாள் என்ன பண்ணுவார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டுக்கு போயிட்டார். முனிவர் இருந்தார். அந்த முனிவர்கிட்ட வந்து பெருமாள் வந்து குழந்தையாக, that means ஒரு பாலகனாக வந்து வேலைக்கு சேர்ந்தார். வேலைக்கு சேரும்போது என்ன சொன்னேன், என்னை நீங்கள் திட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சேர்றாரு. அவரும் சரின்னு ஏற்றுக்கிட்டார் அந்த முனிவர். அப்புறம் அவர் பூஜை பண்ணும்போது கொஞ்ச நாள் கழித்து சாலிகிராமம் வச்சு பூஜை பண்ணார். சாலிகிராமத்தை எடுத்து வாயில் வச்சுட்டாரு. மகாவிஷ்ணு வாயில் வச்சோடனே அவர் வந்து திட்டிருக்காரு, இப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு திட்டிருக்காரு. திட்டினோடனே அவர் மாயமாக மறைஞ்சிட்டார். மாயமாக மறைஞ்சோடனே அனந்த காட்டுக்கு வா, அனந்த காட்டுக்கு வான்னு குரல் மட்டும் கேட்டுது. இந்த முனிவர் ஓடுறாரு. போனால் அங்கே மரத்தில் அப்படியே பிளந்து பத்மநாபர் படுத்துட்டு இருக்காரு. அந்த காட்சியை அவர் பார்க்குறாரு. அந்த ஊர் தான் இப்போ திருவனந்தபுரம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். சரிங்க, ஓகேங்க. திருவனந்தபுரம் ஸ்டோரியை சொல்லிட்டார். புரிஞ்சிச்சு. இப்போ எனக்கு புரிஞ்சிச்சு, உங்களுக்கு புரிஞ்சிச்சுல்ல? புரிஞ்சிச்சு. ஆனால் இதில் பெருமாள் என்ன செய்வார் குழந்தைங்களை திட்டினா? இதுக்கு எனக்கு பதில் கிடைக்கல. உங்களுக்கு கிடைச்சிதா? கிடைக்கல. சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் ஒரு தலைப்பு, சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் ஒரு கதை. என்னங்க இது? புரியல. எனக்கு புரியல. உங்களுக்கு புரிஞ்சிச்சா? தெரியல. கமெண்டில் போடுங்க, சரிங்களா? வணக்கம்.